அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜ யோகங்களானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு ஆறு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க போகிறது. நல்ல நேரங்களானது இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைத்திருக்கிறது. இதுவரைக்கும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வந்த இந்த ஆறு ராசிக்காரர்களுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது திடீரென்று இந்த ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்க போகின்றது. இந்த ஒரு ஆறு ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும் அவர்களுடைய வாழ்க்கையானது எப்படி இருக்க போகின்றது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மிருகசீரிச நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய் இப்போது குரு இந்த நட்சத்திர கூட்டத்தில் வருகிறார். வியாழன் ராசிக்காரர்கள் இன்று முதல் செவ்வாய் விண்மீன் கூட்டமாக மாறும். ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரையிலான நாட்களில் இந்த யோக பல ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மை பயக்கும். நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தால் குருவினுடைய இந்த நட்சத்திரத்தில் மாற்றங்கள் உங்களுடைய கஷ்டங்களை குறைக்கும். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இது போன்ற யோகங்கள் உருவாகப்படுகிறது. குரு வந்து பார்த்திங்கன்னா முன்பு ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தார். இப்போது செவ்வாய் நட்சத்திரத்தில் வந்து செல்கிறார். செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் இருந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் வந்து நுழைவார். செவ்வாய் ராசியில் உள்ள குரு பல ராசிகளுக்கு நன்மையும் வந்து செய்வார். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் என்ன கொண்டு வருகிறார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அந்த ஆறு ராசிகளில் முதலாவதாக யோகத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். மேசராசியினுடைய சாமி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியும் செவ்வாய். எனவே நீண்ட காலமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை சந்தித்து வந்த நீங்கள் இப்பொழுது பிரச்சனைகள் குறைந்து உங்களுடைய பணமானது வந்து பார்த்தீங்கன்னா குறையக்கூடும். ஆனால் பணத்தை சரியாக கையாளுங்கள். ராகு பயிற்சியும் பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஸோ கவனங்கள் வந்து அதிகம் தேவைப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஒரு மாற்றங்களானது வந்து ஏற்படுங்க. அதாவது நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் சந்தித்து வந்த நிலைகளுக்கு இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மாறுதலாக கொஞ்சம் குறைந்து காணப்படும். ஆனால் பண கஷ்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலும் வந்து தலை தூக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசியில் குரு பயிற்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு குறைவான பிரச்சனைகள் இருக்கும். இந்த நேரத்தை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களால் முடிந்தவரை கடினமாக உழைக்க முயற்சி செய்யுங்கள். அதே போல் அவ்வாறே நீங்கள் செய்யும் பொழுது இந்த நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் கவனங்கள் தேவை. பிறரிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தாயுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களுக்கு ஓய்வு கிடைக்காத சூழலும் அலைச்சலும் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வேலையில் முன்னேற்றகரமான ஒரு சூழலானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் போட்டியை எதிர்கொண்டாலுமே நல்ல லாபத்தை வந்து பெற முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு பல விஷயங்களானது இப்பொழுது நிறைவேறுங்க. உங்களுடைய உத்தியோகத்தில் மாற்றங்களானது வந்து ஏற்படும். நீங்கள் நேர்காணல் கொடுக்கலாம். அதேபோல் குரு பகவான் திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீக்குவார். பிள்ளைகளுக்குமே ஆதாயங்களானது உண்டாகும். உங்களுடைய நிதி நிலையில் சிறப்பான முன்னேற்றங்களானது ஏற்படும். அதேபோல் உங்களுடைய செயலில் வந்து பார்த்திங்கன்னா புதிய மாற்றத்தை காண முடியும். அதேபோல் பயணங்கள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளே உங்களுக்கு உண்டு. தொழில் செய்யக்கூடியவர்கள் நிதி நிலையில் சாதகமான சூழலும் வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். மேலுமே பங்குச்சந்தை ஊக வணிகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா லாபத்தை பெறலாம். நீண்ட காலமாக வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்க நினைப்பவர்களுக்கு இப்போது இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாங்க. அதேபோல் இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா அபரிமிதமான ஆற்றலும் உற்சாகங்களும் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் சில மனக்குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. உங்களுடைய பேச்சில் நிதானங்களானது அவசியம். தேவையற்ற பேச்சால் சூடான விவாதங்கள் ஏற்பட வழிகள் உள்ளது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்று நேர்மையான எண்ணத்துடன் வந்து செயல்படுவது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி. இந்த சிம்மராசிக்காரர்களினுடைய வியாபாரத்தில் அனுகூலங்களானது உண்டாகுங்க. புதிய பொறுப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரங்கள் நன்றாகவே வந்து நடக்கும். வீடு வாகனம் வாங்க முடியும். மேலுமே தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் விற்பனைகள் அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாக உங்களுக்கு உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தங்கள் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயங்களும் வரும். அலுவலகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது வந்து கிடைக்குங்க. ஆனாலுமே பணிச்சுமைகள் உங்களுக்கு அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றங்களும் ஊர் மாற்றங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுடைய வேலையை சிறப்பாக செய்யும். வருமானங்களும் அதிகரிக்கும். பெரியோர்களினுடைய ஆலோசனையை நீங்கள் பின்பற்றுங்கள். உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதனால இதனுடைய காரணமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். அதேபோல் உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயத்தை நீங்கள் அடையலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதேபோல் கல்வி, வேலை தொடர்பாக வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு முயற்சிகளானது இப்பொழுது நிறைவேறுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து கவனமாக வந்து பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மேலுமே இந்த காலகட்டத்தில் சிலருக்கு தாய் வழி உறவினர்களுடைய வழியில் சில சங்கடங்களானது ஏற்படக்கூடும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை நீங்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகளுடைய வழியில் வந்து பார்த்திங்கன்னா பெருமைப்படத்தக்க செய்திகளையும் வந்து கேட்கலாம். திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் வரன்களானது வந்து பார்த்திங்கன்னா அமையும். ஆனால் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மேலுமே உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கவும். குடும்ப விஷயங்களில் அவர்களுடைய தலையீட்டை நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும் போது சிறு சிறு விபத்துகளும் ஏற்படக்கூடும் என்பதனால் கவனமாக செல்வதன் மூலமாக விபத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு சமூகத்தில் மரியாதையானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரங்களானது கிடைக்குங்க. கடினமாக உழைத்து உங்களுடைய இலக்கில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். மேலுமே அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்களானது ஏற்படக்கூடும். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்காது. மேலதிகாரிகளை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு லாபங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். பற்று வரவுகளும் சுமூகமாகவே வந்து நடைபெறும். மறைமுக போட்டிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது மிகவும் நல்லது. மேலுமே இந்த காலகட்டத்தில் சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது ஏற்படுங்க. அதற்கான வசதி வாய்ப்புகளானது உங்களுக்கு இருக்கும். குறைகள் வந்து எதுவும் இருக்காது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த அவப்பெயரானது விலகும். குடும்பத்தில் மனைவி மற்றும் பெரியோர்களினுடைய ஆலோசனையை வந்து கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்படுங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் இழுபறியான நிலைகளை வந்து பார்த்திங்கன்னா காணப்படுகிறது. அவருடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதுனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அதே போல் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்கலாம். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை கூட வாங்கலாம்.
மேலுமே சிறப்பு பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு ராசிக்காரர்களும் சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயை தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். அதேபோல் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளும் இல்லாமல் வந்து போகும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. தினந்தோறும் வர, அதாவது இந்த வாரத்தில் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க. அந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.